இஸ்லாமிய சொந்தங்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். தேர்தலின் போது, வாக்குப்பதிவின் போது 100 விழுக்காடு முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் வாக்களிக்க வர வேண்டும். 2024 தேர்தல் மிகவும் ஆபத்தான ஒரு கட்டத்தில் நாம் சந்திக்கிற தேர்தல், வாழ்வா சாவா என்கிற ஒரு போராட்டத்தை சந்திக்கிற ஒரு தேர்தல். மீண்டும் தப்பி தவறி பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டை, இந்த நாட்டு மக்களை யாராலும் காப்பாற்ற முடியாது. அவர்கள் எடுத்த எடுப்பிலேயே அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்து விடுவார்கள். சனாதன தர்மத்தை, வர்ணாசிரம தர்மத்தை, மனு தர்மத்தை அவர்கள் மீண்டும் அரசமைப்பு சட்டம் என்று பிரகடனப்படுத்துவார்கள். அதிபராட்சி முறையை கொண்டு வந்து விடுவார்கள். தேர்தல் மீண்டும் வராது. ஆபத்தான தேர்தல். இஸ்லாமிய ஆண்கள் வாக்களிப்பதை போல பெண்கள் வாக்களிக்க வருவதில்லை என்கிற நிலை இருக்கிறது. தயவு கூர்ந்து ஒரு தோழமையோடு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். கிறிஸ்தவர்களுக்கும் வேண்டுகோள் விடுக்கிறேன். தேர்தலில் 100 விழுக்காடு ஆண்கள் பெண்கள் என்று அனைவரும், வெளிநாடுகளில் இருக்கிற அனைவரும் தேர்தலின் போது ஊருக்கு வர வேண்டும். உண்மையிலேயே நீங்க மோடியை ஆட்சியிலிருந்து விரட்ட விரும்பினால் ஒருவர் கூட தேர்தலின் போது வெளிநாட்டில் இருக்கக்கூடாது, ஒருவரும் வீட்டிலே தங்கக்கூடாது. 100 விழுக்காடு வாக்களிக்க வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் 40க்கு 40 திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணி வெற்றி பெறும். எந்த கொம்பனாலும் ஒன்றும் செய்ய முடியாது.